வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை, வெள்ளம் மண் சரிவில் சிக்குண்டு 6 பேர் உயிரிழப்பு, 10 மாவட்டங்களுக்கு சிவப்பு மண் சரிவு எச்சரிக்கை, கொழும்புக்கான போக்குவரத்து முற்றாக தடை. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலின் முதல் நகர்வு, ஆரம்பமான பிரச்சார பணிகள். ரஷ்யாவிற்கு போருக்கு சென்ற 300க்கும் மேற்பட்ட இலங்கை முன்னாள் படை வீரர்கள் மாயம். உயர்தர பரீட்சையில் சித்தியடையாத மாணவர்களுக்கான விசேட அறிவிப்பு. குறைந்த வருமானம் பெறும் 24 லட்சம் குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி தகவல், விண்ணப்பிக்க மேலும் வாய்ப்பு. பயன்படுத்த முடியாத நிலையில் விமானங்கள், இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள புதிய சிக்கல். யாழில் நடுவீதியில் நடந்த பயங்கரம், தீயில் எரிந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழப்பு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலை காரணமாக வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவில் சிக்குண்ட சிறுமி உட்பட 6 பேர் உயிரிழந்துள்ளனர்.
அதன்படி அவிசாவளை புவக்பட்டிய பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்குண்டு மூவர் உயிரிழந்துள்ளனர். 78, 36 மற்றும் 7 வயதான மூவரே இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்களில் பெண்ணொருவரும் சிறுமியொருவரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் அவிசாவளை புவக்பட்டிய பகுதியில் மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் நபரொருவர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கம்பஹா பல்லேவெல தியந்தர பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து வீழ்ந்ததில் இரு இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒருவர் காயமடைந்த நிலையில் பல்லேவெல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தெனகம பிரதேசத்தில் வசிக்கும் 20 மற்றும் 27 வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் பல்லேவெல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
மேலும் நாட்டின் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவான இடமாக எஹலியகொட பதிவாகியுள்ளது.
இதன்படி எஹலியகொட பகுதியில் இன்று காலை 7 மணியுடன் முடிவடைந்த கடந்த 24 மணித்தியாலத்தில் 427.5 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக வளிமண்டலியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் இங்கிரிய ஹெல்வத்துர பகுதியில் 348.5 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதேவேளை அவிசாவளையின் 11 கிராம சேவையாளர் பிரிவுகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் கொழும்பு இரத்தினபுரி பிரதான வீதியின் அவிசாவளை கொஸ்கொடவிற்கு இடைப்பட்ட பகுதியின் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக முக்கிய ரயில் பாதைகள் மற்றும் கரையோர ரயில் பாதைகளில் ரயில்வே சிக்னல் அமைப்பில் தொழில்நுட்ப கோளாறுகள் பதிவாகியுள்ளன. இதனால் ரயில் சேவைகள் தாமதமாகலாம் என ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளது.
இந்நிலையில் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை இன்றும் தொடரும் என வளிமண்டலியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. மத்திய சப்ரகமுவ மேல் மற்றும் தென் மாகாணங்களில் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் 150 மில்லிமீட்டரிலும் கூடிய மிக பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். ஆகையால் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் மறு அறிவித்தல் வரையில் கடல் பிராந்தியங்களுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்படுகின்றனர்.
மோசமான வானிலை காரணமாக 10 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மாவட்டத்தின் பாதுகை பிரதேச செயலக பிரிவுக்கும் களுத்துறை மாவட்டம் மற்றும் இரத்தினபுரி மாவட்டத்தின் 12 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு மண்சரிவு எச்சரிக்கை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கண்டி, நுவரெலியா, இரத்தினபுரி, காலி, கேகாலை, ஹம்பாந்தோட்டை, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களில் உள்ள 41 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 4 மணி முதல் நாளை அதிகாலை 4 மணி வரை இந்த மண்சரிவு எச்சரிக்கை அமலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் பல ஆறுகளின் நீர்மட்டம் சடுதியாக உயர்வடைந்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி களுகங்கையின் நீர்மட்டம் உயர்வதனால் பெல்மடுல்ல, நிவித்திகல, எலபாத, குருவிட்ட, இரத்தினபுரி, அயகம, இங்கிரிய, ஹொரணை, தொடங்கொட மற்றும் மில்லனிய பிரதேசங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நில்வலா ஆற்றின் நீர்மட்டம் உயர்வதனால் பஸ்கொட, கொட்டபொல, பிடவெத்தர, அக்குரச, அத்துரலிய, மாலிம்பட, கம்புருபிட்டிய, திகாகொட, மாத்தறை மற்றும் தெவினுவர பிரதேசங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே குறித்த பகுதிகளை அண்மித்து வாழும் மக்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரத்தை இந்த மாதம் முதல் ஆரம்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
25 மாவட்டங்களையும் உள்ளடக்கிய வகையில் பிரசார பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. தொகுதி அடிப்படையில் வீடு வீடாக சென்று பிரசாரம் செய்வது, முதல் மாவட்ட ரீதியில் பிரதான பிரசார கூட்டங்களை நடாத்தும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளும் கட்சியை பிரதிநிதித்துவம் செய்யும் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் அமைச்சர்களுக்கு முக்கிய பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வேட்பாளரை அறிவித்ததன் பின்னர் பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்கும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஆனால் அதற்கு முன்னர் ஜனாதிபதி வேட்பாளரை தமது கட்சி முன்னிறுத்தப் போவதாக வெளியாகும் வதந்திகளில் உண்மையில்லை என அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 17ஆம் தேதி அல்லது அதனை அண்மித்த நாட்களில் பொதுஜன பெரமுன தனது ஜனாதிபதி வேட்பாளரை அறிவிக்கும் என தகவல் வெளியானது. இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ஷ அது வதந்தி என குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்ய உக்ரைன் போரில் இணைந்து கொண்ட முன்னாள் படையினரில் 330 பேரை காணவில்லை என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் போரில் பாதுகாப்பு முன்னரங்கில் போரில் ஈடுபட்டு வரும் முன்னாள் படையினரே இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். போரில் ஈடுபட்டுள்ள முன்னாள் படையினரின் குடும்பங்களிடம் இந்த தகவல் திரட்டப்பட்டதாக தெரிவித்துள்ளார். தங்களை மீளவும் நாட்டுக்கு அழைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு முன்னாள் படை வீரர்கள் தங்களது குடும்பத்தாரிடம் கோரியுள்ளதாக கூறியுள்ளார். அண்மையில் இலங்கைக்கான ரஷ்ய தூதுவருடன் இந்த விடயம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக அமைச்சர் சப்ரி தெரிவித்துள்ளார். முன்னாள் படையினரை நாட்டுக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
அண்மையில் வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கு தோற்றியவரும் தோல்வியடைந்தவர் கிடையாது என பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வெளியான பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் பரீட்சையில் தோற்றி சித்தி எய்திய மற்றும் சித்தி எய்தாத மாணவர்கள் எவரும் தோல்வியடைந்தவர்கள் அல்ல. சித்தி எய்தாத மாணவர்கள் மீளவும் பரீட்சைக்கு தோற்ற முடியும். அவரவர் திறமைகளுக்கு ஏற்ப தொழிற்பயிற்சிகளை பெற்றுக்கொள்ளவும் முடியும். 3 பாடங்களிலும் சித்தி எய்த தவறிய மாணவர்கள் உயர்தரத்திற்கு பதிலாக டிப்ளோமா கற்க நெறியொன்றை தொடரலாம். அந்த டிப்ளோமா கற்க நெறியின் பெறுபேற்றின் அடிப்படையில் பட்டம் ஒன்றை பெற்றுக்கொள்ள முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரண திட்டத்தின் கீழ் அடுத்த மாதம் முதல் 24 லட்சம் குடும்பங்களுக்கு கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக நீதி ராஜாங்க அமைச்சர் சகான சமசிங்க தெரிவித்துள்ளார்.
இதுவரை அஸ்வெசும நிவாரணம் கோரி விண்ணப்பிக்க முடியாதவர்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எப்பாவளையில் அமைந்துள்ள லங்க அரச பொஸ்பேட் நிறுவனத்தின் கண்காணிப்பு சுற்றுலா பயணத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும இரண்டாம் கட்ட நிவாரண திட்டத்தில் 20 லட்சம் குடும்பங்கள் காப்புறுதி பலன்களை பெறுவதற்கு உரிமையுள்ளவர்கள் என்பது விசேட அம்சம் என்று கூறியுள்ளார். இதேவேளை முதல் சுற்றில் 20 லட்சம் குடும்பங்களுக்கு நிவாரணம் வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் மேலும் கூறியுள்ளார்.
விமானப்படைக்கு சொந்தமான விமானங்களில் சுமார் 45 வீதமான விமானங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது.
கொரோனா தொற்று நோயின் போது அத்தியாவசிய தேவைகளை மேற்கொண்ட விமானங்களின் பராமரிப்பிற்காக செலவிடப்படும் பெரும் தொகையை தாங்கிக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் விமானப்படையின் கிங் ஏர் P200 beach கிராபட் விமானம் கடல் மற்றும் நில கண்காணிப்புக்கு பயன்படுத்தப்படுகின்றது. மனித மற்றும் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான சோதனைகளை நடத்துவதற்கும் பரந்த பகுதியை கண்காணிக்கவும் இந்த விமானம் போதுமானதாக இல்லை எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வாக அமெரிக்காவினால் இலங்கைக்கு ஒதுக்கப்பட்ட வெளிநாட்டு நிதி உதவியின் கீழ் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட கிங் ஏர் 360 ER ரக விமானம் ஒரு வருட உதிரி பாகங்களுடன் இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் ஆஸ்திரேலிய அரசாங்கம் கிங் ஏர் 350 ரக விமானத்தை இலங்கைக்கு வழங்க உள்ளதுடன் ஒரு வருட உதிரி பாகங்களும் வழங்கப்பட உள்ளது. இந்த விமானத்தின் தற்போதைய மதிப்பு 15 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கும் அதிகம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விமானங்களை பெறுவது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தையும் பாதுகாப்பு அமைச்சு ஒப்புதலுக்காக சமர்ப்பித்துள்ளது.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி வீதி பகுதியில் நபரொருவர் தீமூட்டி கொளுத்தியதில் படுகாயமடைந்த குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
சாவகச்சேரியை சேர்ந்த 45 வயதுடைய 3 பிள்ளைகளின் தாயான ரத்னவடிவேல் பவானி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் புனித பத்ரிசியார் கல்லூரி வீதி பகுதியில் குடும்ப பெண்ணை அழைத்து வந்த நபரொருவர் குறித்த பெண்ணை தீமூட்டி கொளுத்தியுள்ளார். இருவருக்கும் பிரச்சினை ஏற்பட்ட நிலையில் குறித்த ஆண் பெண் மீது பெட்ரோல் ஊற்றி தீமூட்டியுள்ளார். பெண் தீயில் எரிவதைக் கண்ட அயலவர்கள் தீயை அணைத்து பெண்ணை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் தீக்காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வந்த இப்பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாண பொதுசன நூலகம் எரிக்கப்பட்டு 43வது ஆண்டினை முன்னிட்டு நினைவேந்தல் நிகழ்வானது யாழ் பொதுசன நூலகம் ஒன்றில் இடம்பெற்றது.
நேற்று மாலை இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் சே. கஜேந்திரன் கலந்து கொண்டு நினைவேந்தலுக்கான முதல் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்தார். ஏனைய உறுப்பினர்கள், பொதுமக்கள் பலரும் இதில் பங்கெடுத்து தமது இரங்கலினை செலுத்தினர்.
கடந்த மாதத்தில் மாத்திரம் 1,08,665 சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைந்துள்ளனர்.
சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தொடர்ந்தும் இந்தியாவிலிருந்து வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அந்த சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து 31,225 பேரும், மாலைதீவிலிருந்து 7,984 பேரும், ஜெர்மனியில் இருந்து 7,374 பேரும், பிரித்தானியாவில் இருந்து 7,848 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.